ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கு நாங்கள் எங்க இருக்கிறோம் சொன்னால் colombo கொட்டாஞ்சேனை பகுதியில் இருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், ஒரு மூன்று வாரத்துக்கு முதல்ல colombo கொட்டாஞ்சேனை பகுதியில ஒரு அடுக்குமாடி குடியிருப்புல இருந்து ஐந்தாம் மாடியிலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்ட அம்சியா என்ற மாணவியினுடைய மரணம் இலங்கையே உலுக்கி இருந்தது என்று சொல்லலாம். அதற்கு பின்னால பாத்தீங்கன்னு சொன்னால் இதனுடன் தொடர்புடைய ஒரு மூவர் குற்றவாளியாக கருதப்பட்டு மக்கள் போராட்டம் ஒன்று நடந்தது. அந்த குற்றவாளி பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்சியாவுக்கு படிப்பித்த கணித வாத்தியார் மற்றும் அந்த பாடசாலையினுடைய அதிபர், அடுத்தது அம்சியா போன டியூஷன் உரிமையாளர், இவங்க மூன்று பேரும் குற்றவாளியாக க கருதி மக்கள் போராட்டம் ஒன்று முன்னெடுத்தார். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விடயம் வந்து தற்போது நீதிமன்றத்துல வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில இன்னைக்கு தனது அம்சியருடைய தாயார் ஒரு வாக்குமூலம் அளிச்சிருக்கிறார். அந்த வாக்குமூலம் பார்த்தீங்கன்னா ஒரு பரபரப்பான வாக்குமூலமா இருக்குது. அது தொடர்பான விடயங்களை தான் இன்றைக்கு காணொலியில பார்க்க போறோம். அதுல பாத்தீங்கன்னு சொன்னால் கொட்டஞ்சேனை மாணவியின் மரணம் இறுதி நாட்கள்ல நடந்தது என்ன அப்படின்னு, பம்பலப்பிட்டி கல்லூரியில் கணித ஆசிரியரின் துன்புறுத்தல் மற்றும் பயிற்சி வகுப்பு உரிமையாளர் அவமதிப்பினால் மன அழுத்தத்தை தாங்க முடியாமல் தனது மகள் அவமானத்தால் தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம் என்று தான் நம்புவதாக அந்த மாணவியினுடைய தாயார் என்று வாக்குமூலம் அளித்திருக்கின்றார். இதன் போது பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறுமியின் மரணம் தொடர்பாக கூடுதல் நீதிபதி முன் நடைபெற்ற விசாரணையின் அடிப்படையில கொட்டாஞ்சேனை காவல்துறையின் ஆர் எஸ் கே கெலும் பிரியந்த அதிகாரி இந்த தாயாரிடம் சில கேள்விகள் கேட்டிருக்கிறார். அந்த கேள்விகளுக்கு தாயார் என்னென்ன பதில் அளித்திருக்கிறாருங்கிறத இன்னைக்கு பார்க்க போறோம். அந்த வகையில முதலாவதாக அவர் கேட்ட கேள்வி என்னன்னு கேட்டால், உங்கள் மகள் இதற்கு முன் தற்கொலைக்கு முயன்றிருக்கிறாரா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கார். அதுக்கு அந்த தாய் சொன்ன பதில் என்னன்னு கேட்டால், ஆமாம், அவள் இரண்டு முறை தற்கொலைக்கு முயன்றிருக்கிறார். ஒரு முறை அவள் அதிக அளவு மருந்து உட்கொண்டதாகவும், மற்றொரு முறை பார்த்தீங்கன்னு சொன்னால் மின்விசிறியில் தூக்கிட்டு தற்கொலைக்கு முயன்றதாக தாய் வாக்குமூலம் அளித்திருக்கின்றார். அடுத்ததாக போலீசார் கேட்ட கேள்வி என்னன்னு கேட்டால், உங்கள் மகள் மனக்குழப்பத்தால் அவதிப்படுவதனால் அவளை தனியாக அனுப்ப வேண்டாம் என்று மருத்துவ குழு உங்களுக்கு அறிவித்தார்களா என்று கேட்டிருக்கிறார். அதற்கு தாய் சொன்ன பதில் என்னன்னு கேட்டால், ஆமாம், எனக்கும் கணவருக்கும் இது தொடர்பான தகவல் அளித்தார்கள் என்று சொல்லியிருக்கிறார். தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அப்படி ஒரு அறிவிப்பு இருந்திருந்தும் ஏன் அந்த மகளை நீங்கள் தனியாக டியூஷன் வகுப்பிற்கு அனுப்பினீர்கள் என்று மற்றும் ஒரு கேள்வியை போலீசார் கேட்டிருக்கிறார். அதற்கு தாய் சொன்ன பதில் என்னன்னு கேட்டால், அவள் எப்போதும் தன்னை சிறைப்பிடித்து வைத்திருப்பதாகவே வீட்டில் சினுங்கி கொண்டிருப்பாள். அதே நேரத்துல அங்கு அங்க அவள் படிப்பிக்க சென்ற அந்த டியூஷன் எங்களோட வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறதால நாங்கள் அனுப்பியிருந்தோம் என்று தாய் அதுக்கு வாக்குமூலம் அளித்திருக்கிறார். மற்ற கேள்வி பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்கள் மகள் தற்கொலை செய்து கொள்ள முன்னர் ஏதாவது நடந்ததா என்று ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். அதற்கு தாய் சொன்ன பதில் என்ன கேட்டால், ஆம், ஒரு சம்பவம் நடந்தது என்று சொல்லியிருக்கிறார். என்ன ஆச்சு என்று police கேட்டிருக்கிறார். அந்த நேரம் தாய் சொன்ன பதில் என்ன கேட்டால், ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஆறு மணி அளவில் என் மகள் மே மேல்தளத்தில், அதாவது ஏழாவது மாடிக்கு சென்றாள். நானும் அந்த இடத்திற்கு சென்றேன். நான் சென்ற போது என் மகள் பல்கனியில் ஒரு புத்தகத்தை கையில் வைத்திருந்தாள். புத்தகத்தின் உள்ளே ஒரு பூ இருந்தது. அங்கேதான் மகள் கீழே குதித்தாள். தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்றொரு கேள்வி கேட்டிருக்கிறார், மகளை அங்கே பார்த்த பிறகு நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று கேட்டார். அதற்கு தாய் சொன்ன பதில் என்ன கேட்டால், நான் என் மகளிடம் கவலைப்படாதே, மரு மருந்து வாங்கி வாங்க போகலாம் என்று சொன்னேன். அவளை எங்களோடு கூட்டிட்டு போ அப்படி சொல்லி போட்டு தங்களோட கூட்டிட்டு போயிட்டேன் என்று சொல்லியிருக்கார். பிறகு police மற்றும் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார், ஏப்ரல் இருபத்தி எட்டு இரவு உங்கள் மகள் யாரிடமாவது என்னை காப்பாற்றுங்கள் என்று சொல்வதை கேட்டீர்களா? அம்மா சொல்லியிருக்கிறார், ஆம், வீட்டை விட்டு வெளியேற அவள் பிடிவாதமாக இருந்தாள். நாங்கள் கதவை மூடிக்கொண்டிருந்தோம். அந்த நேரத்தில் அவள் ஐயோ செக்யூரிட்டி அங்கிள் என்னை காப்பாற்றுங்கள் என்று கத்துவதை நாங்கள் கேட்டோம். ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று என்ன நடந்தது? தாய் சொன்ன பதில் என்ன கேட்டால், என் மகள் ஒரு வகுப்புக்கு செல்ல வேண்டும் என்று கூறினாள்.
கொட்டாஞ்சேனையில இருக்கிற ராஜேஸ்வரி இன்ஸ்டிடியூட்டுக்கு
police மற்ற இன்னொரு கேள்வி கேட்கிறார், நீங்கள் என்ன செய்தீர்கள்?
கொஞ்சம் பரபரப்பாக தான் இருக்குது, பதட்டமாக இருக்குது. என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம்.
அப்ப தாய் சொன்ன பதில் என்னன்னு கேட்டால், அன்று மதியம் மூன்று மணி அளவில் என் மகள் வகுப்பிற்கு செல்வதாக கூறி லிப்டில் இறங்க தயாராகி கொண்டிருந்தாள். அவள் கீழே இறங்குகின்றாளா என்று நான் பல்கனியிலிருந்து பார்த்து கொண்டிருந்தேன். ஆனால் அவள் கீழே இறங்கி தெருவுக்குள் நுழைவதை நான் பார்க்கவில்லை. அதனால் என் மகள் கீழே செல்ல சென்று விட்டாளா என்று பார்ப்பதற்கு லிப்டிற்கு சென்றேன். அங்கு அந்த நேரத்தில் வெளியே பெரிய சத்தம் ஒன்று கேட்டது. நான் பல்கனிக்கு சென்று கீழே பார்த்தபோது என் மகள் தெருவில் தரையில் கிடப்பதை கண்டேன். என் மகள் ஒரு வாகனத்தில் மோதியிருக்கலாம் என்று நினைத்து உடனே அந்த இடத்திற்கு சென்றேன். அடுத்ததாக police மற்றொரு கேள்வி கேட்கிறார், அடுத்து என்ன நடந்தது? இப்ப தாய் சொல்றார், இரத்த வெள்ளத்தில் தரையில் கிடந்த என் மகளை என் கணவருடன் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றேன். மருத்துவமனையில் என் மகள் இறந்து விட்டதாக அறிந்தேன். இந்த சம்பவம் தொடர்பாக நீதிமன்றில் மேலே எதே மேலதிகமாக ஏதாவது சொல்ல விரும்புகின்றீர்களா என்று இன்னொரு கேள்வி கேட்கும் போது தாய் சொன்ன பதில் என்னன்னு கேட்டால், தனது மகள் படித்த பம்பலப்பட்டி கல்லூரியின் கணித ஆசிரியரின் துன்புறுத்தல் மற்றும் பயிற்சி வகுப்பு உரிமையாளரின் பேச்சு மற்றும் அழுத்தம் காரணமாக தனது மகள் அவமானத்தால் தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம் என்று நான் நம்புகின்றேன் என்று கூறியிருக்கிறார். இவருடைய தந்தையினுடைய வாக்குமூலம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மன்றத்தில் எடுக்க எடுத்துக்கொள்ள இருக்கின்றது. அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா தற்போது நீங்க பார்த்து கொண்டிருக்கும் இந்த காட்சி அன்றைய தினம் போராட்டக்காரர்கள் அன்றைய தினம் இரவு நடைபெற்றதுதான். உங்களுக்கு தெரியும், ஆஹ் இந்த மூவருக்கு எதிரான போராட்டம் பம்பலப்பட்டி ராமநாதன் மகளிர் கல்லூரியில நடந்தது. இந்து மகளிர் கல்லூரியில இந்த மகளிர் கல்லூரிக்கு முன்னுக்கு இந்த போராட்டம் நடந்தது. நாங்களும் இந்த போராட்டத்துல காணொலியாக எடுக்க போயிருந்தோம். பிறகு போராட்டக்காரர்கள் அங்கிருந்து அப்படியே நகர்ந்து நடந்தே கோல் பேச, அதாவது காலி முகத்திடலுக்கு வந்திருந்தார்கள். பிறகு அங்கிருந்து ஜனாதிபதி மாளிகைக்கு சென்று இது பிரச்சனை தொடர்பாக ஒரு மகஜர் ஒன்று கையளித்தார்கள். பின்னர் அங்கிருந்து அப்படியே நகர்ந்து colombo கொட்டாஞ்சேனையில் அமைந்துள்ள ராஜேஸ்வரி கல்லூரி, அதாவது ஒரு டியூஷன் டியூஷனுக்கு முன்னால போயிட்டு இரவு நடத்தின ஒரு போராட்டம். இந்த வீடியோ யாரும் பார்த்திருக்க மாட்டீங்க, இது வெளிவந்திருக்காது. ஸோ இன்றைக்கு தான் இந்த வீடியோ நாங்கள் காட்டுறோம். அந்த அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இரவு எட்டு மணிக்கு பிறகுதான் அந்த போராட்டமே ஆரம்பிக்குது. ஸோ அந்த நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆஹ் அந்த கல்லூரியினுடைய, அதாவது ராஜேஸ்வரி கல்லூரியினுடைய அந்த டியூஷன் மேல் மாடியில பார்த்தீங்கன்னா லைட் எரிஞ்சு கொண்டிருந்தது. போராட்டக்காரர்கள் அந்த இடத்த சூழ்ந்த உடனே உடனே லைட் எல்லாம் ஆஃப் ஆயிட்டது. இந்த இடத்துல ஒரு பரபரப்பான, அதாவது இளைஞர்கள் ரொம்ப பரபரப்பா இருக்கவும் அந்த இடத்துல இருக்க பெரியவர்கள் இல்லை இதை நாங்க நீதியான முறையில மேற்கொள்ளணும் என்று அந்த இளைஞர்களுக்கு புத்திமதி சொன்னதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த விடயம் நடந்து கொண்டிருக்கும் போது உடனே அந்த இடத்துக்கு police விரைந்து வந்தார்கள். போலீசார் வந்த உடனே உடனே அந்த வீட்டார் என்ற கேட்டை தட்டி உள்ள போறதுக்கு முயற்சி செய்தார்கள். ஆனா அங்க ஒருவரும் இல்லை என்பதை அறிந்து கொண்ட போலீசார், எங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் நேர நேரம் தாருங்கள், நாங்கள் இவரை கைது செய்கின்றோம் என்று அந்த இடத்துல சொல்லின பிறகு சொல்லி போராட்டக்காரர்களை அமைதிப்படுத்தின உடனே போராட்டக்காரர்கள் அந்த இடத்திலிருந்து கலைந்து சென்றதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஓகே, இதுதான் அன்றைய தினம் இரவு நடந்த விஷயம். அந்த நேரத்துல ஒரு ஆட்டோ சாரதிக்கும் அங்க இருக்க போட்டா போராட்டக்காரர்களுக்கு இடையில ஒரு சிறப்பான ஒரு சம்பவம் நடந்தது. மற்றும் அந்த இடத்துல சில பகுதிகளை நாங்கள் இதில் பதிவிடலை. ஆஹ் இந்த விடயத்திற்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் என்று நாங்களும் எதிர்பார்க்கின்றோம். அதே நேரத்தில் இருபத்தி ஒன்பதாம் தேதி தந்தையார் அவரினுடைய வாக்குமூலத்துக்காக நாங்களும் காத்துக் கொண்டிருக்கிறோம். என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். கைது செய், கைது செய், சிவாவை கைது செய், கைது செய், கைது செய், சிவாவை கைது செய். நீதி வேண்டும், நீதி வேண்டும், அம்சிகாவுக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், அம்சிகாவுக்கு நீதி வேண்டும். கைது செய், கைது செய், சிவாவை கைது செய். நீதி வேண்டும், நீதி வேண்டும், அம்சிகாவுக்கு நீதி வேண்டும். போராடுவோம், போராடுவோம், இறுதி வரை போராடுவோம், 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 இறுதி வரை போராடுவோம். கைது செய், கைது செய், சிவாவை கைது செய், கைது செய், கைது செய், சிவாவை கைது செய். நீதி வேண்டும், கைது செய், கைது செய், சிவாவை கைது செய். போராடுவோம், போராடுவோம்.
கொட்டாஞ்சேனையில் ஒரு பதற்றமான சூழலை பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்போ போலீஸார் வந்து அந்த குறிப்பிட்ட ஆசிரியர், அதாவது ராஜேஸ்வரி இன்ஸ்டிடியூட் நிர்வாகி அவர்களை கைது செய்வதற்காக வந்து நின்று கொண்டிருக்கிறார். போராட்டக்காரர்களும் அதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து பார்க்கலாம் என்ன அடுத்து நடக்க போகிறது. போராட்டம் நடந்து அன்று இரவு கொட்டாஞ்சேனை ராஜேஸ்வரி கல்லூரிக்கு முன்னுக்கு நடந்த சம்பவம் இதுதான். இந்த வீடியோ இன்றைக்கு தான் நாங்கள் வெளியிடுறோம். இது வரைக்கும் யாரும் இந்த வீடியோ வெளியிடலை. என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். கதை.
சரி அக்கா.